ஹாய் யூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மைதா பிஸ்கட், அதாவது கலக்கலன்னு சொல்லுவாங்க, மைதா பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். இதுக்கு செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா மைதா, நெய், சர்க்கரை, தண்ணி, கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு, இதுதான் தேவை. பொரிக்கிறதுக்கு எண்ணெய். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். மைதா பிஸ்கட் செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு கப் மைதா, கால் கப் நெய், அரை கப் சர்க்கரை, கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சம் சாதா உப்பு, அரை கப்பு தண்ணி, மாவு பிணையறதுக்கு தேவையான தண்ணி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மைதா பிஸ்கட் அரை கப்பு தண்ணியை ஊற்றிடணும். தண்ணியை ஊற்றிட்டு அதில் எடுத்து வச்சுருக்க அரை கப்பு சர்க்கரையை போட்டு நல்லா அந்த தண்ணியிலே கரைச்சிக்கணும். கரண்டி வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா சர்க்கரை கரையணும். சர்க்கரையை நல்லா தண்ணியில் கரைச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க நெய்யை வந்து இந்த சர்க்கரை கரைசலோட ஊற்றி நல்லா கரைக்கணும். நல்லா கலந்து விடணும். நெய் நெய்யும் இந்த சர்க்கரை கரைசல் தண்ணியும் நல்லா கல கலக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடணும். தனியாக நெய் பிரிஞ்சிருக்கக்கூடாது, தண்ணியில் நல்லா கலக்கணும். பாருங்க, தண்ணி ஊற்றின மாதிரியே தெரியல. இந்த அளவுக்கு நெய்யும் இந்த சர்க்கரை தண்ணியும் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்ட பிறகு இப்போ மாவு போட்டு பிணைஞ்சிடலாம். ஏன் இப்படி கலக்கிறோம்னா அது நல்லா போய் மாவில் சேர்ந்து நல்லா சாஃப்டாக வரத்துக்கோசரம் தான் இப்படி கலக்கிறோம். கலந்தாச்சு. வாங்க மாவை கொட்டி பிணைஞ்சிடலாம். ரெண்டு கப்பு மைதா மாவு போட்டாச்சு. கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சோண்டு சுவைக்கோசரம் கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்து பிணைவோம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணையலாம். நல்லா பிணைஞ்சாச்சு. நம்ம இப்போ சொன்ன ரேசியாவிலே பிணைஞ்சா நமக்கு தண்ணியெலாம் தேவையில்லை. இந்த பதத்துக்கு இருந்தாவே போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஊற்றவே தேவையில்லை. அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் சர்க்கரை, கால் டம்ளர் நெய் இதை ஊற்றி பிணைஞ்சாவே, இந்த கலவையை கலந்து பிணைஞ்சாவே இந்த ரெண்டு டம்ளர் மாவுக்கு சரியாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்துடும். இதை அப்படியே ஒரு அரை ஒரு மணி நேரம் வந்து மூடி வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி போட்டுடலாம். இது மைதா மாவில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம். மைதா மாவு இல்லைன்னு வந்து வீட்டில் செஞ்சு பார்க்காம இருந்துடாதீங்க. கோதுமை மாவு இருந்தாலும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவு தான். ரெண்டு டம்ளர் மைதா ரெண்டு ரெண்டு டம்ளருக்கு பதிலாக கோதுமை மாவு ரெண்டு டம்ளர் எடுத்துக்க வேண்டியதான். எண்ணெய் சர்க்கரை அதே அளவு தான். அதே மாதிரி கோதுமை மாவுலேயும் செஞ்சு பார்க்கலாம். இப்போ அப்படியே ஒரு மணி நேரம் மூடி வச்சிடலாம். ஊறட்டும் நல்லா. நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். மூடி வச்சாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம தேய்ச்சி பிஸ்கட் மாதிரி பண்ணிடலாம். நல்லா மாவு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாவை தேய்ச்சி இந்த மாவை நல்லா மூணு பங்காக நல்லா பிரித்து நல்லா மொத்தமாக தேய்ச்சி கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ தேய்ச்சி கட் பண்ணிடலாம் மாவை. நல்லா இந்த பெரிய பெரிய உருண்டையாக நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சி சப்பாத்தி கட்டையில் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி கட் பண்ண வேண்டியதான். இப்போ தேய்ச்சிடலாம் வாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி இப்போ கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வராது, இப்படி தான் வரும். தேய்க்க இப்படி தான் வரும். இப்போ வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் கட் பண்ணி எடுத்துட வேண்டியது. அந்த சைடில் இருக்கலாம், திருப்பி நம்ம உருட்டி தேய்ச்சிக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எண்ணெயில் போட்டு பிரித்து பொரிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் சூடான பிறகு போடணும். போட்டோன்னே சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு பொரிச்சு எடுக்கணும். அனல் அதிகமாக வச்சா உள்ளெல்லாம் வேவாது. இது மாதிரி அனலை அடக்கி வச்சு சிம்மிலே வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா உள்ள நல்லா வேகும்.
பெரும்.
இது மாதிரி நுர அடங்குற வச்சும் பொரித்து எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், வெந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் பொரிச்சு எடுத்தால்.
நசுக்குனா அப்படி உடையும், பொறு பொறு பொறுன்னு இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹாய் வாஸ் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தோம். இது ஆறுனா தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஆறுன பிறகு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு சாப்பிட்டு பார்த்துட்டேன். இந்த சூடோடையே நல்லா இருக்குது. நல்லா இனிப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.